பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்று நம் தாயாம் திரு அவை இந்திய நாட்டினுடைய முதல் புனிதராகிய புனித அல்போன்சா அவருடைய விழாவினை கொண்டாடுகிறது. கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டத்திலே பரணஞானம் என்கிற இடத்திலே அவருடைய அவர் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிறந்தார். பிரான்சிஸ்கன் துறவற சபையிலே சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தனது முப்பத்தி ஆறாவது வயதிலே இறைவனடி சேர்ந்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நம்முடைய முன்னாள் திருத்தந்தை பெனடிக்ட் அவர்கள் புனிதர் பட்டத்தை இவருக்கு அளித்தார்கள். இந்த அருட்சகோதரி ஜெபத்திலே அதிக ஆர்வம் காட்டியதோடு மட்டுமல்லாமல் தனக்கு வந்த துன்பங்களை, நோய்களை, விமர்சனங்களை மிக பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார்கள். உளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வலி தாங்கும் உள்ளம்தானே நிலையான சுகம் காணும் என்பதற்கேற்ப இவ்வுலகிலே தன் துன்பத் துயரங்களை, நோய் நோக்காடுகளை பொறுமையோடு ஏற்றுக்கொண்ட இந்த அருட்சகோதரி புனித அல்போன்சா அவர்கள் இன்றைக்கு விண்ணகத்திலே இறைவனோடு மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் ஒரு சில துன்பங்கள், ஒரு சில நோய்கள் நமக்கு வருகிற போது பொறுமையோடு அவற்றை ஏற்றுக்கொள்வதற்கும் சகித்துக் கொள்வதற்கும் நாம் முன்வர வேண்டும். ஆனால் இந்த நோய்களுக்கும் இந்த துன்பங்களுக்கும் கடவுளே காரணம் என்று கூட சில நேரங்களில் நாம் தவறாக கடவுளை காரணம் காட்டியிருக்கிறோம். துன்பங்களை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள தவறியமைக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம்.
உள்ளம் நொந்து வருந்துவோரை நலமாக்க அனுப்ப பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளாகிய எம்மை தேடி மீட்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எமக்காக தந்தையிடம் என்றும் பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமீன்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே இறைவா, துன்புறும் வாழ்வின் வழியாக உமக்கு மகிழ்வுடன் பணிபுரிய கன்னியான புனித அல்போன்சாவை அழைத்தீரே. அன்றாட சிலுவை தாங்கும் அவரது பொறுமையை பின்பற்றி கிறிஸ்துவின் பாஸ்கா மறை நிகழ்வில் நாங்கள் இன்னும் மிகுதியாக பங்கேற்க அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமீன்.
முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி ரெண்டு, இறை திரு வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபத்தி நான்கு மற்றும் முப்பது முதல் முப்பத்தி நான்கு முடிய. அந்நாட்களில் மோசே திரும்பி மலையிலிருந்து இறங்கி வந்தார். முன்பின் இருபுறமும் எழுதப்பட்ட உடன்படிக்கை பலகைகள் இரண்டும் அவர் கையில் இருந்தன. அப்பலகைகள் கடவுளால் செய்யப்பட்டவை. பலகைகள் மேல் பொறிக்கப்பட்டிருந்த எழுத்தும் கடவுள் எழுதியதே. அந்நேரத்தில் மக்கள் எழுப்பிய கூச்சலை கேட்டு யோசுவா மோசேயை நோக்கி, இது பாளையத்திலிருந்து எழும் போர் முழக்கம் என்றார். அதற்கு மோசே, இது வெற்றி முழக்கமோ தோல்வி குரலோ அன்று, களியாட்டம்தான் எனக்கு கேட்கிறது என்றார். பாளையத்தை அவர் நெருங்கி வந்தபோது கன்றுக்குட்டியையும் நடனங்களையும் கண்டார். மோசேக்கு சினம் மூண்டது. அவர் தம் கையில் இருந்த பலகைகளை மலையடிவாரத்தில் வீசி எறிந்து உடைத்து போட்டார். அவர்கள் செய்து வைத்திருந்த கன்றுக்குட்டியை எடுத்து நெருப்பில் சுட்டெரித்து மிருதுவான பொடியாகு மட்டும் அதை இடித்து தண்ணீரில் தூவி இஸ்ராயேல் மக்களை குடிக்கச் செய்தார். பின்னர் மோசே ஆரோனை நோக்கி, இம்மக்கள் உமக்கு என்ன செய்தார்கள்? இவர்கள் மேல் பெரும் பாவம் வந்து சேரச் செய்து விட்டீரே என்று கேட்டார். அதற்கு ஆரோன், என் தலைவராகிய நீர் சினம் கொள்ள வேண்டாம். இம்மக்கள் பொல்லாதவர்கள் என்பது உமக்கு தெரியுமே. அவர்கள் என்னை நோக்கி, எங்களுக்கு வழிகாட்டும் தெய்வங்களை செய்து கொடும், எங்களை எகிப்து நாட்டிலிருந்து நடத்தி வந்த அந்த ஆள் மோசேக்கு என்ன ஆயிற்றோ தெரியவில்லை என்றனர். நானும் அவர்களிடம், பொன் அணிந்திருப்பவர்கள் கழற்றி தாருங்கள் என்றேன். அவர்களும் என்னிடம் தந்தனர். நான் அதனை நெருப்பில் போட இந்த கன்றுக்குட்டி வெளிப்பட்டது என்றார். மறுநாள் மோசே மக்களை நோக்கி, நீங்கள் பெரும் பாவம் செய்துவிட்டீர்கள். இப்போது நான் மலை மேல் ஏறி ஆண்டவரிடம் செல்லப் போகிறேன். அங்கே ஒருவேளை உங்கள் பாவத்திற்காக நான் கழுவாய் செய்ய இயலும் என்றார். அவ்வாறே மோசே ஆண்டவரிடம் திரும்பி வந்து, ஐயோ, இம்மக்கள் தங்களுக்காக பொன்னால் தெய்வங்களை உருவாக்கி பெரும் பாவம் செய்து விட்டார்கள். இப்போதும் நீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருளும், இல்லையேல் நீர் எழுதிய உம் நூலிலிருந்து என் பெயரை நீக்கிவிடும் என்றார். ஆண்டவரோ மோசேயிடம், எவன் எனக்கு எதிராக பாவம் செய்தானோ அவனையே என் நூலிலிருந்து நீக்கிவிடுவேன். நீ இப்போதே புறப்பட்டு போ. உன்னிடம் நான் கூறியபடி மக்களை நடத்தி செல். இதோ என் தூதர் உன் கண் முன்னே செல்வார். ஆயினும் நான் தண்டனை தீர்ப்பு வழங்கும் நாளில் அவர்கள் பாவத்தை அவர்கள் மேலேயே சுமத்துவேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
இஸ்ராயலர் ஓரேபில் ஒரு கன்றுக்குட்டியை செய்து கொண்டனர். வார்ப்பு சிலையை விழுந்து வணங்கினர். தங்கள் மாட்சிக்கு பதிலாக புல் தின்னும் காளையின் உருவத்தை செய்து கொண்டனர். பல்லவி.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
ஆகையால் அவர்களை அவர் அழித்து விடுவதாக கூறினார். ஆனால் அவரால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மோசே அவர் முன் உடைமதில் காவலர் போல் நின்று அவரது கடும் சினம் அவர்களை அழிக்காதவாறு தடுத்தார். பல்லவி.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. படைப்புகளுள் முதற்கனிகளாகும்படி உண்மையை அறிவிக்கும் வார்த்தையால் நம்மை ஈன்றெடுக்க அவர் விரும்பினார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு பதிமூன்று, வசனங்கள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து வரை.
இயேசு மக்களுக்கு எடுத்துரைத்த வேறு ஓர் உவமை. ஒருவர் கடுகு விதை எடுத்து தம் வயலில் விதைத்தார். அவ்விதை எல்லா விதைகளையும் விட சிறியது. ஆனாலும் அது வளரும்போது மற்றெல்லா செடிகளையும் விட பெரியதாகும். வானத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து தங்கும் அளவுக்கு பெரிய மரமாகும். விண்ணரசு இக்கடுகு விதைக்கு ஒப்பாகும். அவர் அவர்களுக்கு கூறிய வேறு ஓர் உவமை. பெண் ஒருவர் புளிப்பு மாவை எடுத்து மூன்று மரக்கால் மாவில் பிசைந்து வைத்தார். மாவு முழுவதும் புளிப்பேறியது. விண்ணரசு இப்புளிப்பு மாவுக்கு ஒப்பாகும். இவற்றையெல்லாம் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு உவமைகள் வாயிலாக உரைத்தார். உவமைகள் இன்றி அவர் அவர்களோடு எதையும் பேசவில்லை. நான் உவமைகள் வாயிலாக பேசுவேன், உலகத் தோற்றம் முதல் மறைந்திருப்பவற்றை விளக்குவேன் என்று இறைவாக்கினர் உரைத்தது இவ்வாறு நிறைவேறியது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அமெரிக்காவிலே கருப்பின மக்களின் விடுதலைக்காக பாடுபட்டவர் மார்ட்டின் லூத்தர் கிங். அவரது கல்லறையிலே ஒரு அற்புதமான வடிவமைப்பு உள்ளது. ஒரு நீரூற்றினை அமைத்து ஒரு துளி தண்ணீர் மட்டும் சொட்டு சொட்டாக விழுந்து ஒரு குளம் போல தண்ணீர் தொட்டியை உருவாக்கியிருக்கிறார்கள். அதன் அருகிலே ஒரு வாக்கியம் எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நீர்த்துளியும் மிக பெரிய கடலையே உருவாக்கும். அதாவது சிறிய சிறிய செயல்களால் பெரிய சமூக மாற்றத்தையே உருவாக்கும் என்ற பொருளிலே எழுதப்பட்டுள்ளது. அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே கடுகு விதை, புளிப்பு மாவு ஆகிய உவமைகள் வழியாக இயேசு இறையாட்சியின் தன்மையை விளக்குகிறார். இறையாட்சி, இறை அரசு, விண்ணரசு என்றால் என்ன? மிக எளிதாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால், எங்கெல்லாம் இறைவனுடைய திருவுளம் நிறைவேற்றப்படுகிறதோ அங்கெல்லாம் இறையாட்சி உண்டு என்று நாம் உறுதியாக நம்பலாம். இந்த இறை ஆட்சி என்கின்ற வார்த்தை புதிய ஏற்பாட்டிலே ஏறக்குறைய எண்பது முறை இடம்பெற்றிருக்கிறது. ஆக இயேசுனுடைய வாழ்வு, அவருடைய வார்த்தைகள், அவருடைய செயல்கள் முற்றிலுமாக இந்த இறையாட்சி சம்பந்தப்பட்டதாகவே இருந்தன.
தன்னுடைய போதனைகளிலே விண்ணரசை கடுகு விதை, புளிப்பு மாவு, வலை, புதையல், முத்து போன்ற பலவற்றோடு ஒப்பிட்டு உவமைகள் வழியாக போதித்தார். இவ்வாறாக இயேசுனுடைய வாழ்வும் போதனையும் இறை ஆட்சியை மண்ணில் விதைக்கும் வண்ணமே அமைந்திருந்தன. அவருடைய புதுமைகள் கூட இறையாட்சி நெருங்கி வருவதற்கான அடையாளங்களாகவே இருந்தன. முதன் முதலாக இந்த கடுகு விதை நமக்கே நன்றாக தெரியும். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பார்கள். உருவிலே மிக மிக சிறியது. ஆனால் இந்த விதை விதைக்கப்படுகிற போது பாலஸ்தீன நாட்டிலே ஏறக்குறைய பதினைந்து அடி உயரம் வரை வளரக்கூடிய பெரிய செடியாக, பெரிய மரமாக இது இருக்கும். இறையாட்சியினுடைய தொடக்கமும் மிகச் சிறியதுதான். ஆனால் அதன் வளர்ச்சியோ மிக பெரியது என்பதை நாம் இன்று உணர்கிறோம். இயேசு பன்னிரண்டு சீடர்களோடு இந்த இறையாட்சி இயக்கத்தை தொடங்கினார். அதற்கு பிறகு அவர்கள் எழுபத்தி இரண்டு பேர் சீடர்களாக மாறினார்கள். இயேசு விண்ணகம் சென்ற பிறகு தூய ஆவியினுடைய வருகைக்காக மன்றாடிய சீடர்களின் எண்ணிக்கை நூற்றி இருபது. தூய ஆவியாரின் பெருவிழாவிலே திருமுழுக்கு பெற்றவர்கள் எண்ணிக்கை மூன்றாயிரம். அதற்கு பிறகு அது ஐந்தாயிரமாக ஆனது. இன்று எல்லா நாடுகளிலும், எல்லா மொழிகளிலும், எல்லா கலாச்சாரங்களிலும் இறையாட்சி வேரூன்றியுள்ளது. இறையாட்சியுடைய தொடக்கம் கடுகுவதை போல சிறியதாக இருந்தாலும் இன்றைக்கு பெரியதாக வளர்ந்திருக்கிறது. இயேசு தொடங்கிய இந்த இறையாட்சி பணி சிறிய சிறிய தொடக்கத்தை கொண்டிருந்தாலும் காலப்போக்கிலே அது வளர்ந்து உலக மக்கள் அனைவரையும் தன் நிழலில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு விரிந்து பரந்துள்ளது. இரண்டாவது புளிப்பு மாவு. அதிகப்படியான மாவை புளிக்க வைத்து பெரிதளவு ரொட்டிகள் செய்ய பயன்படுகிறது. சிறியதாக இருக்கும் புளிப்பு மாவு அதிகப்படியான மாவை புளிக்கச் செய்கிறது. புளிப்பு மாவு என்பது நாம் பாலிலே ஊற்றுகிற தயிர் உரை போன்றது. புளிப்பு மாவு என்பது ரொட்டி அல்லது கேக் செய்வதற்காக பயன்படுத்தப்படுகிற ஈஸ்ட் என்கிற பாக்டீரியா. இது மாவில் சேர்க்கப்பட்ட கொஞ்ச நேரத்திலே அது புளித்ததாக சுவையான கேக்காக உணவாக நமக்கு வருகிறது. தொடக்கம் சிறியது, ஆனால் அதனுடைய வளர்ச்சி பரந்தது. இன்றைய நற்செய்தியிலே இயேசு கூறுகிற இந்த கடுகு விதை, புளிப்பு மாவு உவமைகள் வாயிலாக இயேசு தொடங்கிய இறையாட்சி நம்மில் மலர வேண்டுமென்றால் அதற்கு ஒரு மிக முக்கியமான நிபந்தனை இருக்கிறது. நமக்கு பொறுமை வேண்டும். ஒருவர் தன் வீட்டின் பின்புறம் இருந்த சிறு தோட்டத்திலே சில விதைகளை நட்டு வைத்தார்.
இவர் ஒவ்வொரு நாளும் காலையிலே சென்று அந்த மண்ணை தோண்டி தான் நட்ட விதைகள் வளர்ந்து வருகின்றனவா என்று பார்ப்பாராம். இப்பொழுது நமக்கு நன்றாக தெரியும், ஒரு விதையும் வளராது. அதுபோலவே மாவில் புளிப்பு மாவை கலந்த பிறகு அதை நாம் மூடி வைக்க வேண்டும். மாவு முழுவதும் புளிப்பேறுகிற வரையிலே பொறுமையாக இருக்க வேண்டும். அதற்கு பதிலாக இந்த புளிப்பு ஏறிவிட்டதா என்று அந்த மூடியை திறந்து அடிக்கடி ஒவ்வொரு நாளும் திறந்து பார்த்தோம் என்றால் உள்ளிருக்கிற மாவு புளிப்பு ஏறாது, நமக்கு பயன்படாது. பொறுமையின்றி எப்போதும் பதற்றத்தோடு ஒரு இளைஞன் இருந்தான். கடவுளை பார்த்து இவ்வாறு ஜெபித்தான்: இறைவா, எனக்கு பொறுமையை தாரும், ஆனால் இப்பொழுதே இந்த நொடியே அதை எனக்கு தாரும் என்று ஜெபித்தான். பொறுமை நமக்கு வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய உள்ளத்திலே ஊன்றப்பட்டிருக்கிற கடுகு போன்ற அந்த இறையாட்சி என்கின்ற விதை, நம்முடைய உள்ளத்திலே இருக்கின்ற புளிப்பு மாவு என்கின்ற அந்த மிக முக்கியமான பொருள் பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் இறையாட்சி நம் ஒவ்வொருவரிலும் துளிர்த்து வளர்ந்து நமக்கும் பிறருக்கும் பன்மடங்கு பலன் தரும்.
அர்ப்பணம் அர்ப்பணம் அர்ப்பணமே, நீதமும் நீதமும் அர்ப்பணமே. அர்ப்பணம் அர்ப்பணம் அர்ப்பணமே, நீதமும் நீதமும் அர்ப்பணமே. இயேசுவே இம்மையே முழுதும் உமக்கே அர்ப்பணமே. அர்ப்பணம் அர்ப்பணம் அர்ப்பணமே, நீதமும் நீதமும் அர்ப்பணமே.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
எல்லாம் வல்ல இறைவா, புனித அல்போன்சாவின் நினைவு கொண்டாட்டத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் பலிப்பொருட்களை கண்ணோக்கி அருளும். உமது பார்வையில் நாங்கள் பற்றுறுதியும் தூய்மையும் கொண்ட அன்பினால் தொடர்ந்து பற்றி எறிவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தை, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் விண்ணரசுக்காக கிறிஸ்துவுக்கு தங்களை அர்ப்பணித்த புனிதர்களில் உமது வியத்தகு பராமரிப்பை கொண்டாடுவதும் உம்மை போற்றி புகழ்ந்து புகழ்வதும் தகுமே. உமது இந்த பராமரிப்பினால் நீர் மனிதரை தொடக்கத்தில் இருந்த புனித நிலைக்கு மீண்டும் அழைத்துச் செல்கின்றீர். புத்துலகில் கிடைக்க இருக்கும் அருட்கொடைகளை இவ்வுலகிலேயே பெற்று அனுபவிக்க அவர்களை வழிநடத்துகின்றீர். ஆகவே புனிதர் வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை புகழ்ந்தேத்தி முடிவின்றி போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நேர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்தும்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுபடவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர் தொடும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளை நினைவு கூர்ந்து ஒளிமிக்குமுடைய திருமுன் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர்கள், குறிப்பாக நாங்கள் இன்று நினைவு கூறும் புனித அல்போன்சா ஆகிய அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
இயேசு விரும்புகின்ற இந்த இறையாட்சி இந்த மண்ணில் மலர வேண்டும் என்று நம்பிக்கையோடு மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனியுடன் அருள மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக.
நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். இவரே இறையாட்சி. நம்மில் இறையாட்சி மலர நம் ஒவ்வொருவரையும் இத்திருவிருந்துக்கு அழைக்கின்றார். நாம் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, நாங்கள் பெற்றுக்கொண்ட உம்மறை பொருட்கள் எங்கள் அன்றாட சிலுவையை சுமக்க எங்களுக்கு ஆற்றல் அளிப்பனவாக. அதனால் உம் திருமகனின் சாயலுக்கேற்ப நாங்கள் வளர்ச்சி பெற்று ஒரு நாள் உம்மை விண்ணுலகில் கண்டு என்றும் மகிழ்ந்திருப்போமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.